நேஷனல் கிரஷ் ராஷ்மிகா மந்தனாவுக்கு நிச்சயதார்த்தம் முடிந்து விட்டதாக செய்திகள் உலா வர தொடங்கியுள்ளன. இதற்கு காரணம் ராஷ்மிகா மந்தனா கையில் மின்னும் மோதிரம்தான். ராஷ்மிகா மந்தனா ரகசியமாக நிச்சயதார்த்தம் செய்து கொண்டதாக தகவல்கள் பரவி வருகின்றன. தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகள் சைமா 2025 விழாவில் கலந்து கொள்ள துபாய் சென்றுள்ளார் ராஷ்மிகா மந்தனா. அப்போது விமான நிலையத்தில் நீல நிற பேண்ட் மற்றும் வெள்ளை நிற சட்டையில் எளிமையான தோற்றத்தில் ராஷ்மிகா மந்தனா அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். அவரது விரலில் மின்னும் மோதிரம் அனைவரையும் கவர்ந்தது. ராஷ்மிகா மந்தனா விஜய் தேவரகொண்டாவுடன் நிச்சயதார்த்தம் செய்து கொண்டாரா என்ற சந்தேகம் ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. விமான நிலையத்தில் காரில் இருந்து இறங்கிய ராஷ்மிகா மந்தனா கேமராக்களுக்கு கையசைத்து புகைப்படங்களுக்கு போஸ் கொடுத்தார். இந்த நேரத்தில் ராஷ்மிகாவின் விரலில் இருந்த மோதிரம் கேமராவில் பதிவானது. சில நிமிடங்களில் இந்த புகைப்படம் மற்றும் வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலானது. ராஷ்மிகா மந்தனா தனது காதலர் விஜய் தேவரகொண்டாவுடன் ரகசியமாக நிச்சயதார்த்தம் செய்து கொண்டாரா என்றும் ரசிகர்கள் கேள்வி எழுப்ப தொடங்கினர். ராஷ்மிகா மந்தனா மற்றும் விஜய் தேவரகொண்டா டேட்டிங் செய்கிறார்கள் என்ற செய்தி பழையது. பல மாதங்களாக அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள போகிறார்கள் என்றும் பேச்சு அடிபடுகிறது. ராஷ்மிகா மந்தனா மற்றும் விஜய் தேவரகொண்டா நாங்கள் காதலிக்கிறோம் என்று எங்கும் சொல்லவில்லை. ஆனால் ஒரு பேட்டியில் திரைப்படத்துறையை சேர்ந்த ஒரு பெண்ணுடன் டேட்டிங் செய்கிறேன் என்றும் விஜய் ஒப்புக்கொண்டார். ராஷ்மிகாவும் நான் யாரை காதலிக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும், அதை பற்றி மீண்டும் சொல்ல வேண்டியதில்லை என்று முன்பு கூறியிருந்தார். சமீபத்தில் நியூயார்க்கில் நடந்த இந்திய தின அணிவகுப்பில் ராஷ்மிகா மந்தனா மற்றும் விஜய் தேவரகொண்டா வெளிப்படையாக கைகோர்த்து நடந்தனர். அன்றிலிருந்து ராஷ்மிகா மந்தனா மற்றும் விஜய் தேவரகொண்டாவின் காதல் கதைக்கும் ஒரு புதிய திருப்பம் கிடைத்தது. ராஷ்மிகா மற்றும் விஜய் இருவரும் சைமா விருது விழாவில் கலந்து கொள்ள துபாய்க்கு வந்தனர். இருவரும் அடிக்கடி பொது இடங்களில் ஒன்றாக காணப்படுவதால் காதல் திருமணம் வரை வந்துவிட்டதா என்ற பேச்சு எழுந்துள்ளது. ராஷ்மிகா மற்றும் விஜய் தேவரகொண்டா ஜோடி மீண்டும் திரையில் தோன்ற உள்ளனர். ராஷ்மிகா மற்றும் விஜய் தேவரகொண்டா படத்திற்கு தற்போது VT14 என்று பெயரிடப்பட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.